வணக்கம் மக்களே, welcome to Veranda Race. நான் உங்கள் மனோஜ். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, எல்லாருக்கான கேள்விகளுக்கு ஒரே விடை அதுதான் வந்துட்டு இந்த வீடியோவில் வந்து வரப்போகுது. அப்படி என்ன கேள்வி என்ன விடை, ஓகேங்களா? 2024ல SI exam இருக்கா? 2024ல டெக்னிக்கல் SI இருக்கா? 2024ல PC exam again வருமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் இந்த வீடியோ ஒன்று போதும், எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். சரிங்களா? அப்படி என்ன இந்த வீடியோவில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஓகேவா, நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், ஓகேங்களா, அவங்க அதாவது TNUSRB அவங்க வந்துட்டு அவங்க ஒரு பதிவு அப்படின்ட்டு வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? 28/11/2023 அன்னைக்கு வந்துட்டு அண்ட் then கிடைத்த நாள், நமக்கு கிடைச்ச நாள் என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா 29/11/2023. சரிங்களா? அப்படி இந்த பதிவுல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒருத்தர் கொஸ்டின் கேட்குறாங்க, அதுக்கு TNUSRB answer பண்றாங்க. ஓகேவா? என்ன ஆன்சர்லாம் பண்ணியிருக்காங்க? ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த 2024ல நீங்க SI க்கான பிளான், அதாவது TNUSRB ஏதாச்சும் பிளான் வச்சிருக்கீங்களா, அதாவது ஆனுவல் பிளானர் மாதிரி ஏதாச்சும் ஒரு பிளான் அப்படின்றது நீங்க வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு TNUSRB வந்துட்டு போர்டு கன்ஃபர்ம்டு that day, ஓகேவா, board confirmed that day we are having a plan on 2024, ஓகேவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த அதுக்கப்புறம் நாங்கள் 2024க்கு நாங்கள் ஒரு பிளான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு TNUSRB board வந்து சொல்றாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னாக்கா, ஓகே நீங்க பிளான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, என்னென்ன எக்ஸாம்லாம் வந்து கண்டக்ட் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஓகேவா, ஜாயிண்ட் ரெக்குவயர்மெண்ட்ஸ், ஓகேவா, SI க்கு நாங்க எல்லாமே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி SI exam அப்படின்றது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Next common requirement for PC, ஓகேவா, joint requirement for SI exam, ஓகேவா, common requirement for PC and then முக்கியமா டெக்னிக்கல் SI அதுவும் இங்க 2024க்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ it's was ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயம். ஓகேவா? சரி, மூணாவது கொஸ்டின் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னாக்கா, காவல், தீயணைப்புத்துறை, சிறைத்துறை ஆகிய பணிகளுக்கு காலி இடங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்க வந்து என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னாக்கா, Prison and fire department vacancies will be informed through notification. அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் வந்துட்டு அவருடைய பணியிடங்கள் வந்து எவ்வளோ நாங்கள் தரப்போகிறோம், அதாவது எத்தனை மெம்பர்ஸ் ஆஃப் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து நாங்கள் அலோவ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் வந்துட்டு எவ்வளோ வேலைகளுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் தான் தெரியும். நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, சார்பு ஆய்வாளர் தொழில்நுட்ப சம்பந்தமாக அல்லது பிற கல்வி தகுதிகள் ப்ரொபோசல் ஏதாவது ப்ரொபோசல் அனுப்பி உள்ளார்களா? அதாவது நீங்க டெக்னிக்கல் SI லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்றீங்க, அது தொடர்பா நீங்க ஏதாச்சும் வந்து ப்ரொபோசல் வந்து அனுப்பியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, opinion on the educational details for technical SI has been sent to the government. எங்களுடைய ஒப்பீனியன் எல்லாமே நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அஞ்சாவது என்ன கேள்வி கேட்டிருப்பாங்க, ஓகே, சட்டமன்றத்தில் 2023 ஆண்டுக்கான சார்பு ஆய்வாளர் தொழில்நுட்பம் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இது நாள் வரை ஏன் அதற்கான அறிவிப்பு வரவில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? 2023லயே வந்துட்டு சட்டமன்றத்தில் வந்துட்டு நீங்க வந்து டெக்னிக்கல் எஸ்ஐயும் வரப்போகுது, ஓகேவா, எஸ்ஐயும் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்களே, ஏன் வந்துட்டு அதுக்கான அறிவிப்பு இன்னும் வரல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு notification for various exam will be issued after receiving the order from the government. ஓகேவா? நாங்கள் கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு ஆர்டர் வந்துட்டாதான் நாங்கள் வந்து அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 2024ல SI exam இருக்கா? கண்டிப்பாக இருக்கு. ஓகேவா? ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே வந்துட்டு the board confirmed that the have 2024 year plan அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ ஆனுவல் பிளானர் அப்படின்றது அவங்க வந்து வெளியிட போறாங்க. ஓகேவா? அந்த ஆனுவல் பிளானரும் எப்போ வருது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து காத்துக்கொண்டு இருக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம Veranda Race இன்ஸ்டியூட்லையுமே 2024க்கான SI பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ நம்ம போன வருஷம், அதாவது 2023 இந்த வருஷம் நம்ம என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? நம்மளுடைய SI 2023ல நம்மளுடைய SI பேட்ச் அப்படின்னு கொண்டு போகணும். ஓகேவா? அந்த SI பேட்ச்ல மொத்தம் நம்மளுக்கு ஒரு 100% பசங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா, ஓகேவா, மொத்தம் 104 பசங்க நம்ம சென்னை பிரான்ச்ல, இது வந்து ஒன்லி ஃபார் சென்னை. ஓகேவா? இந்த சென்னை பிரான்ச்ல மொத்தம் 100%, அதாவது 104 கவுண்ட் அப்படின்றது இருந்தது அப்படின்னாக்கா அதுல ஓகேவா 72% நம்ம வந்து நம்ம பாஸ் பண்ண வச்சிருக்கோம். இதுக்காக பிசிக்கலுக்கு. ஓகேவா? பிசிக்கலுக்கு number of students mains written examination அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா 76, அதாவது பிசிக்கல் போயிருக்காங்க, கிளியர்டு பண்ணி பிசிக்கலுக்கு போனவங்க 75 பேர். ஓகேவா? ஸோ இந்த 75 பேர் பிசிக்கல் போயிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கோம்ல, அந்த இன்டர்வியூல நம்மளுக்கு மொத்தம் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 43, அதாவது 57% அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி போக போறாங்க. ஸோ நம்ம Veranda Raceலயுமே 2023ல SI பேட்ச் அப்படின்னு சொல்லி கொண்டு போனோம். அதில் நம்ம கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சாங்க. அது படித்த ஸ்டூடெண்ட்ஸில் மொத்தம் 75% மக்களை வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோம், ஃபிசிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அமைச்சிருக்கோம். ஓகேவா? அண்ட் then ஃபிசிக்கலில் நமக்கு கிளியர் பண்ணி வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா மொத்தம் 53 ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது 53% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே மக்களே, இப்போ 2024க்கான எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ 2023ல நம்ம என்ன பண்ணோம்? ஓகேங்களா? 2023ல இப்போ SI exam, அதாவது இன்டர்வியூ அப்படின்ட்டு 19ஆம் தேதி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ கம்மிங் 19th Tuesday அன்னைக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இன்டர்வியூ போக போறாங்க. ஓகே, அதுக்குள்ள 2024 SI exam வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்போ வந்துட்டு விட்டுட்டாங்க. ஓகே, இப்போ 2023ல நம்ம கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்ல மொத்தம் எத்தனை பேர் வந்து பிசிக்கல் போனாங்க, எத்தனை பேர் வந்து இன்டர்வியூ இப்போ போக போறாங்க, எல்லாத்தையும் வந்து இப்போ டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஓகேவா? இப்போ நம்ம படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 100% சொல்லி வச்சுக்கோங்களேன். அதுல 70% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, நம்மளுக்கு எக்ஸாம் கிளியர் பண்ணி ஓகேவா பிசிக்கல் அப்படின்னு சொல்லி உள்ள வந்திருக்காங்க. ஓகேவா? அந்த பிசிக்கல்ல வந்த ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 53% ஆஃப் பீப்புள்ஸ் வந்துட்டு இப்போ வந்து நம்மளுக்கு இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி போக போறாங்க. ஓகேவா? ஸோ இந்த 53%ல நம்மளுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ரிசல்ட் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ காத்து கொண்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இவ்வளோ ப்ராசஸ் அப்படின்றது இது சின்னதாக ஒரு வீடியோல வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. நிறைய பேருக்கு SI அப்படின்றது ஒரு கனவாகவே இருந்துட்டு இருக்கு. ஓகேவா? ஓகே, நம்ம இப்போ SI கிடைக்காத பசங்க இப்போ பிசிக்கும் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ PC எக்ஸாமும் எழுதிருக்காங்க, அதோடைய ரிசல்ட்டும் வரப்போகுது. அதுக்கும் நம்ம இப்போ பிசிக்கல் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ எல்லாத்துக்குமே நம்ம Veranda Raceல உங்களுக்கான பேட்ச் அப்படின்றது அடுத்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா கம்மிங் வெனஸ்டே, ஓகே, 20/12/2023 அன்று உங்களுக்கான அடுத்த SI பேட்ச் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது.
Not only for SI, ஓகேவா? ஃபாரஸ்டர் நோட்டிஃபிகேஷனும் அப்படியே ஆன் the வேல இருக்கு, சரிங்களா? ஸோ SI க்கும் ஃபாரஸ்டருக்கும் ஒரே சிலபஸ் தான். கொஞ்சம் ஃபாரஸ்டர்ல சயின்ஸ்க்கு வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கும், சரிங்களா? ஸோ ரெண்டுத்துக்குமே நம்ம கம்மிங் வெனஸ்டே 20/12/2023 அன்னைக்கு பேட்ச் அப்படின்னு நியூ பேட்ச் அப்படின்ற நம்ம வெரண்டாஸ்ல வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸோ எல்லாருமே வாங்க, ஓகேவா? நீங்களும் ஒரு SI அதிகாரியா உங்களை நான் சந்திக்கலாம், ஓகேவா? ஸோ மறந்துடாதீங்க, கம்மிங் வெனஸ்டே 20/12, சரிங்களா? நன்றி.